வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து Sathiyanesan.
விருதுநகர்லேருந்து Samuel. வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இன்னை இன்றைக்கி ஒரு கேள்வியோடு தான் வந்து வந்திருக்கேன். பில்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கும் போயாச்சு, அது வேறு விஷயம். இருந்தாலும் இப்போ ஒருத்தர் கேட்டார் நம்மக்கிட்ட, அதாவது பில்லர் போட்டு வீடு கட்டுறாங்க. நம்ம தம்பி ஒருத்தர் கட்டுறாப்புல, பில்லர் நல்லா உயரமாக கொண்டு போய் பேஸ்மட்டம் வரைக்கும், பேஸ்மட்டமே எத்தனையோ அடி பில்லருக்கு உயரம் கூட்டுறாங்க.
உயரம் இருக்கு. சரி.
அது ஒரு அஞ்சடி ஏழு அடி கூட்டிட்டோம் அப்படின்னா பில்லர் வந்து உயரமாக கொண்டு வராங்க.
ம் சரி.
உயரம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் கட்டடம் எழுப்புறாங்க. அப்போ பேஸ் மட்டத்தோடு நம்ம அந்த பில்லரை நிப்பாட்டிக்கலாமா?
ம் ம்
கட்டடம் தாங்குமா? பில்லர் உயரம் ரொம்ப உயரம் கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா?
இல்லை, தேவையில்ல, நிப்பாட்டிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான்.
ம்
கண்டிப்பாக மேலே வரைக்கும் போகணும்னு அவசியமும் கிடையாது.
ம்
நிறைய இடங்களில் வந்து செலவு கூடுமே அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆ செலவுக்காக வேண்டி தான் அவர் கேட்டாப்புல.
இப்போ வந்து நமக்கு ரெண்டு அஸ்திவாரம் தேவைங்க. ஒன்று கருங்கல் அஸ்திவாரம், இல்லைன்னா பில்லர் போட்டு கட்டுவது.
ம்
நமக்கு ஃபவுண்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்துடுறோம்.
ம்
அதுக்கு மேலே ஏன் என்ன நமக்கு குறையுது அப்படின்னா,
தூண், ஆமாப்பா, தூண்கால் மாதிரி வைக்கிறாங்களா நாலு பக்கமும் அந்த பில்லருக்கு, அதுக்கு தான் கேட்குறேன்.
இப்போ வந்து பில்லரை வந்து க்ளோஸ் பண்ணதுனால நமக்கு செலவு கொஞ்சம் குறையும்.
ம்
கம்பி காங்கிரீட் செலவு, பலகை அடைக்கிற சென்ட்ரிங் கூலி நமக்கு குறையும்.
ம்
இப்போ இல்லை, இப்போ ஒரு முக்கால் அடி பில்லர்னா ரெண்டு செங்கல் வச்சா போதும்.
ஆ சரி.
முக்கால் அடி பில்லருக்கு வந்து ஒரு பத்தடி உயரம்னா முப்பத்தி மூணு செங்கல், முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அறுபத்தாறு செங்கல் தான்.
ம்
அறுபத்தாறு செங்கல்லாம் நமக்கு மேலே வரைக்கும் போயிடுது.
ஆ
இதே வந்து நம்ம பில்லர் போடும்போது அதுக்கு பன்னெண்டு எம்எம் கம்பி ஒரு நாலு கம்பி, அதுக்கு ஸ்டெப்ஸு, அதுக்கு பலகடை கூலி, அதுக்கு காங்கிரீட்டு, அதுக்கு கொத்தனார் கூலி அப்படின்னு பார்க்கும்போது செலவுகள் கொஞ்சம் கூடும்.
ம் ம்
இது ஒரு அறுபத்தஞ்சி செங்கல்ல அந்த ஒரு பில்லரை நம்ம நிரப்பிடுறோம்.
ம் ஆ
இன்றைக்கி காலையில் கூட ஒருவர் கேட்டார் என்கிட்ட, சார் கட் பில்லர் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொன்னேன். கீழே வந்து நீங்கள் ஆழமாக தோண்டி கீழே பாறை வரைக்கும் தோண்டி மேலே வந்து பேஸ்மட்டத்தோட க்ளோஸ் பண்ணிடணும்.
ஆ பண்ணிக்கலாம். சரி.
ஆனால் பேஸ்மட்டை பெல்ட்டு வரைக்கும் கொண்டு வரணும்.
பெல்ட் வரைக்கும்.
பெல்ட்டு வரைக்கும், அதுக்கு கீழே கட் பண்ணிடக்கூடாது.
ம் ம்
ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா பெல்ட்டு போடுறது கிடையாது. பேஸ்மட்டத்தில் அந்த நாலு பக்கமும் பில்லரை மட்டும் போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டிடுறாங்க.
ஆ ஆ அது தாங்கணுமே, வெயிட்டு ஃபுல்லாமே கீழே தானே இறங்கும்.
அது தப்பு. அது ம் நம்மளுடைய வீடினுடைய வெயிட்டு பேஸ்மட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கால் மாதிரி.
ஆ நோக்கம். ஆ ஆ
ஒரு நம்ம நிற்கிறதுக்கு கால் தானே ஸ்ட்ராங்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் கால் தான் வந்து ஒரு வீடினுடைய கால் தான் வந்து பேஸ்மட்டம்.
ஆ நம்மளுடைய எடையை கால் தானே வாங்குது.
கால் நல்லா இருந்தால் தான் நம்ம தலையில் வந்து கால் நல்லா இருந்தால் தான் தலையில் எவ்வளோ வெயிட் வேணாலும் ஏற்ற முடியும்.
இல்லை, எத்தனையோ மொக்க மொக்க பீசுன்னு சொல்லுவாங்க. மொக்க எவ்வளோ குண்டான ஆள்லாம் பார்ப்பாங்க.
ம்
அவங்களுடைய மொத்த இடுப்பு இடுப்பு வெயிட்டையும் தாங்கி நிற்கிற கால் தானே.
கால் தான்.
ஆ அதுதான் உண்மை.
அதனால் நம்ம எத்தனை
வந்து யாரையும் கூட்டி குறைச்சல் சொல்கிறதுக்காண்டி இல்லை, பொதுவான.
நம்ம எத்தனை மாடி கட்டினாலும் அதை தாங்கக்கூடியது வந்து கால் தான், பேஸ்மட்டம் தான்.
ஆ அஸ்திவாரம். ம்
அதனால் அஸ்தி அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக போடணும்.
ம்
அது பேஸ்மட்டத்தோடு க்ளோஸ் பண்ணுறதுனால தப்பு கிடையாது.
ம்
செலவு குறைக்கிறதுக்கு நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்காரங்க கேட்குறாங்க, பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் அது தவறு கிடையாது.
ம்
நம்ம சாய்ஸ். மேலே வரைக்கும் கொண்டு போகலாம் கொண்டு போகலாம், இல்லைன்னா நம்ம பெல்ட்டோடு நிப்பாட்டணும், பெல்ட்டோடு நிப்பாட்டணும்.
ம் பில்டர்
வேறு எதுவும் டவுட் இருக்கா?
வேறு இல்லை இல்லை இந்த ஒரு கேள்வியை தான் அவர் கேட்டார், அதனால தான் சொன்னேன்.
சரிங்க சரிங்க, ஓகே, thank you.
ம்
தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாரம் வாரம் திங்கட்கிழமை.
உங்களுடைய கமெண்டில் வந்து தெரிவிங்க, எது குற்றம் குறை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தாலும் சரி சொல்லலாம். அண்ணன் வந்து விளக்க சொல்லுவார்.
ஓகே, வேறு யாரும் இந்த அண்ணன் மாதிரி கேள்விகள் கேட்டு பதிலை பெற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆ நேரில் அண்ணன் நம்பரை கொடுத்துருக்காரு. ஆ நேரில் நேர்லேயே வந்தே கேட்கலாம்.
ஆமாம்
எனக்கு இப்படி ரொம்ப நாள் டவுட்டு உங்கள்கிட்ட பார்த்து நேரில் ஏதாவது ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, மனசுக்குள்ளே ஒரு படத்தில் காமெடியில் காமிப்பாங்க, நான் பேசிடணும் பேசிடணும், கருணாஸ் முன்னாடி முன்னாடி போவார், பக்கத்தில் உள்ள சுற்றி உள்ள ஆளை பேசிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் தான் அவர் சாகிற தருணத்தில் தான் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் நியாயமா அப்படின்ற அந்த ஒரு டைலாக் அவர் வாயால் பேசுவார். அந்த மாதிரி மனசுக்குள்ளே உள்ள கேள்விகளை வந்து நம்ம நேரடியாக கேட்கணும்னா நீங்கள் தான் இங்கே வரணும். அதனால் நான் வந்து கேட்கலாம். அவர் கேள்விக்கு எல்லா கேள்விக்குமே பதில் வச்சுருக்காரு. அதனால தான் அவர் வந்து சில கேள்விகள் வந்து நானாக கேட்குறது இல்லை, அண்ணனே சில கேள்விகள் தயார் பண்ணி வச்சு கேட்க சொல்கிறார்.
ஆமாம்
இந்த மாதிரி இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் கேளுங்க அப்படின்னு. இதில் வந்து நான் வந்து கூட்டி குறைச்சி பேசலை, அவருடைய நல்ல எண்ணத்தை சொல்கிறேன். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கன்னு அவர் சொல்லி கொடுத்தா சில கேள்விகள் வந்து நானே கேட்குறேன். அதனால் கேளுங்க, உங்களுக்கு வந்து பதில் சொல்லப்படும்.
ஆமாம், ஓகே, தேங்க்யூங்க.
ம்
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
நன்றி.